வணக்கம். இது கடந்த வாரம் பதிவு செய்யப்பட்ட ஒரு அழகான இயற்கை காட்சி. விடியற்காலை 8:30 மணி, மழைக்கான பெரும் அறிகுறி. இதை காணும் பொழுது சங்க இலக்கியமான பதிற்றுப்பத்திலிருந்து ஒரு வரி நினைவுக்கு வருகிறது. வானம் இருளை பரப்பி நிற்கிறது. இருள் சூழ்ந்த வானத்திலே காற்றோடு மின்னலும் கலந்து நிற்கின்ற காட்சி இதோடு முழுதும் ஒத்துப்போகின்றது. வழி பொரு மின்னொடு வான் இருள் பரப்பி என்று வருகிறது. வானம் இருளை பரப்பி காற்றோடு மின்னலும் கலக்கின்ற நேரம் இது. மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.